நம்ம சீனாபுரம் மாட்டு சந்தையில குறைஞ்ச விலையில கண்ணுக்குட்டி ஒன்று வளர்த்துன கண்ணுக்குட்டி கொண்டாந்துருக்காங்க. ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ். நீங்க கொஞ்சம் இந்த வாங்க, மேல போய் கேட்டு இருக்கிறீங்க, உள்ளெல்லாம் தெரியும், அன்றவர் ஓட்டைகளா இல்லையான்னு தெரியல. அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கங்கண்ணா.
ஆஹ் நம்ம இப்ப பாத்துருக்க இந்த ஜெர்சி கிராஸ் கண்ணுக்குட்டி வந்து சேல்ஸுக்கு நீங்க ஆஹ் என்ன ரேட் வருதுங்க?
ஆமாங்க ஆமாங்க. அண்ணா இது ஒரு நாங்கள் ஆறு ரூபா சொன்னோங்கண்ணா.
ஆறு ரூபா சொல்றீங்க. என்ன ரேட் மட்டும் கேக்குறாங்க?
ஆனால் ஒரு கொஞ்சம் வாங்குறோட மனப்பான்மை இருந்து கேட்டாங்கன்னா நான் கேட்குற அளவுக்கு அனுசரிச்சு கொடுத்துருவோங்கண்ணா.
கேட்கற வரைக்கும் அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாங்க.
சரி ஓகே. கோழி குஞ்சு வித்துக்கிட்டு இருந்தீங்க.
ஆமாங்க. இல்லை அது வந்து நம்ம ஃபார்மில் இது நம்ம பாலுக்காக ஒரு மாடு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம்.
சரி சரி.
இதே சந்தையில் வாங்கினோம்.
ஆ
சரி நம்ம பால் வந்து நம்மளுக்கு நீ செனை பிடிச்சிருச்சுங்க மாடு, சரி கொடுத்துடலான்ட்டு நம்ம அந்த கண்ணை கொண்டு வந்தாங்க.
சரி சரி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்குற மாதிரி ஐடியா பண்றீங்க?
இது ஒரு நா நாலாயிரம் ரூபாய்னா கொடுத்துர்லாங்க.
நாலாயிரம் ரூபாய்னு கொடுக்கலாம்.
ஆ நாலாயிரம் ரூபாய்னா கொடுத்துடலாம்.
நாலு ரூபாய்க்கு வளர்த்துற வளர்த்துறவங்க கேட்டா கண்டிப்பா கொடுத்துடலாம்.
கொடுத்துர்லாங்க கொடுத்துடலாங்க. நம்ம கஸ்டமர்னா கண்டிப்பாக இல்லை கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு இதாக பார்த்துட்டாங்கன்னாவே போதுமா.
சரி சரி. இதோ இதோட தாய் வந்து எத்தனை லிட்டர் பால் கொடுத்துட்டு இருக்கீங்க?
இது வந்து தாய் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு போடும்போது ஆறு லிட்டர் கொடுத்துச்சுங்க.
சரி,
இப்போ வந்து குறைஞ்ச ஒரு ரெண்டரை மூணு லிட்டர் கொடுத்துருக்குதுங்க இப்போ.
மூணு லிட்டர் இப்போ வத்த கறவையா இருக்கும் போது சினை ஆயிருச்சு.
ஆ ஒத்தக்கார செனையும் ஆயிடுச்சுங்க. ஆ செனை ஆயிடுச்சுங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
இல்லைங்க கன்று நம்ம கோழி குஞ்சு மட்டும் தான் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. தூய பெருவடை இல்லைங்க, அப்படி இல்லைங்க.
கோழி குஞ்சுக்கே இப்ப நம்பர் வர மாட்டேங்கிறீங்க.
அன்பு தொல்லை அதிகமாக காட்டி கொடுக்க முடியலைங்க.
சரி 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 ஓகே
தூய பெருவடை கோழி குஞ்சுனா நம்ம கிட்ட எடுத்துக்கலாங்கண்ணா.
எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
சரி ஓகே. இந்த கன்று வந்து இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாங்கண்ணா.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி நன்றி நன்றி.
Welcome to Tamilsingam channel.
அண்ணா இது என்ன வாங்கியிருக்கீங்களா? வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்க.
என்ன விலைங்கண்ணா?
ஆனால் அது
சொல்லிரு சொல்லிருக்க பாட்டு சொல்லிரு.
அப்படியே இரு.
நாற்பத்தி
என்ன விலைக்கு வாங்கிருக்கு?
நாற்பத்தி அஞ்சு ஆகுதுங்க.
நாற்பத்தி அஞ்சு. என்ன விலை சொன்னாங்க?
நாற்பத்தஞ்சு நாற்பத்தேழு ஆகுது வீடு போயில.
ஆமாங்க. அவன் சொன்னது ஐம்பது சொன்னாங்க.
நாற்பத்தேழு ஆகுது.
ஐம்பது சொன்னாங்க, நாற்பத்தி அஞ்சுக்கு முடிச்சிருக்கு.
ஆமாங்க.
எப்படி கண்ணு எத்தனை பல்லுங்க?
பல்லு நா- நாலுங்க.
பல்லு நாலு.
நாலு பல்லு.
ஆமாங்க.
டெஸ்ட் மாடுங்களா இல்ல நார்மல்?
டெஸ்ட்டுன்னு நாற்பது நாள் சொல்லியிருக்கேன்.
ஆ, ஆமாங்க.
நாற்பது நாள் டெஸ்ட். நீங்க எங்க இருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் கூதாம்பிங்க. கூதாம்பி.
திங்களூர் பக்கத்துல.
திங்களூர் பக்கத்துலங்களா?
ஆமாங்க, கூதாம்பி.
சரி சரி. ரெகுலரா இங்கே வந்து வாங்குறீங்க.
ஆமாங்க.
எப்படி மாடெல்லாம் இன்னைக்கு வரத்து எப்படி இருக்கு? விலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நம்ம ஒரு ஆ, ஒரு இப்படி வாங்கி சனையானா வெட்டு போட்டு வருவா வாங்குவோம்.
மறுபடியும் வாங்குவீங்க இல்ல?
ஆ, ஆமாங்க.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குன்னு கேக்குறேன்.
அது இன்னைக்கு ஸ்பீடாக தான் இருக்குதுங்க.
இன்னைக்கு கொஞ்சம் வீடு தான் மழை பெய்யுது.
இதா கூட்டம் ஃபுல்லா இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம். ஆ ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ.
அப்படியே பார்த்தோம்னா எல்லாமே வாங்கி கட்டிட்டாங்க. மாடு போற நிறைய இன்னைக்கு வரத்து இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னைக்கு வந்து விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு அப்படியே பார்த்துடலாம் பதிவுல.
அப்படியே இங்க ஒண்ணு பார்த்துட்டு போறேன். ஐயா இதை வாங்கியிருக்கீங்களா? என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இருபத்தி ஆறு.
இருபத்தி ஆறு. நல்லா அருமையான சட்டக்கண்ணு, பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. அப்படியே ஐயாட்ட கேட்டலாம். ஐயா இருங்க ஒரு நிமிஷம், அப்படியே பேசிடுங்க.
சொல்லு.
ஆஹ் நீங்க எங்கிருந்து வர்றீங்க ஐயா?
நான் வாய்ப்பாடி முருகம்பாளையம்.
முருகம்பாளையம்.
ஆமாங்க.
சரி சரிங்க. இது வந்து என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு முடிச்சிருக்கீங்க இந்த கண்ணு?
சொன்னது நாற்பத்தி ஒரு ரூபா சொன்னாங்க.
சரிங்க.
நான் முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேங்க.
முப்பத்தி ஆறுக்கு.
ஆறுங்க. நல்லா பேச்சுங்க, உடம்பு இருக்கு, உடம்பு இருக்கு, நல்லா பேச்சுங்க.
ஆ
நாளைக்கு விற்கும் போது தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கேரண்டியே விற்குங்க.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சுக்கு.
கேரண்டியே விற்கும்.
சரி சரி. இப்போ கண்ணு வாங்கியிருக்கீங்க, என்னென்ன லட்சணம் பார்த்து வாங்குவீங்க ஐயா?
இல்லை, நான் வாங்குறது பால், கருப்பு சட்டை, சுழி இருக்குதான்னு, மூஞ்சி வந்து நல்லா பார்த்தா கிளி மூஞ்சி மாதிரி தெளிவாக தெளிவாக இருக்குதா?
ம் சரிங்க. கிளி மூஞ்சி மாதிரி.
ஆமாங்க.
சரி, இப்போ சந்தைக்கு வர மாடல் நோய் ஏதாச்சும் இருக்குன்னா எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
அது அது வந்து நாங்கள் பார்த்தா தெரிஞ்சுக்குவோம்.
நல்லா ஆக்டிவேஷனா இருக்குதா இல்லையான்னு பார்த்தாவே கண்டுபிடிச்சிக்கலாம்.
அது அது பார்த்துன்னா தெரிஞ்சுக்கலாங்க. மாடு செலவாய் எவ்வளோ வருது அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தால் அது தெரிஞ்சுக்கலாங்க.
சரி சரி. ஆ
அதை வந்து நாங்கள் வெளியே சொல்ல மாட்டோம், நம்மளுக்கு பிடிக்கலன்னு விட்டுருவோம்.
விட்டுருவோம்,
அதனால அது இருக்குது இருக்குது நாங்கள் வந்து சந்தைக்குள்ள சொல்ல மாட்டோம் சொல்ல மாட்டோம்.
சொல்றது இல்லைங்க. சரி ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க. ஆ இந்த மாதிரி மாடுகள் வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா?
ஆ வாங்கி தரமா வாங்கலாங்க. வா தரம் வாங்கலாம்.
தாராளமா வாங்க. இன்னைக்கு நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
இன்னைக்கு கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோ.
ஸ்லோ. ஆனா கூட்டம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குதுங்க.
இல்லை, அதாவதுங்க இந்த வாரம் வந்து கண்ணு வந்து அதிகங்க.
ம்
அது ஒரு வாரம் அதிகம் வரும், ஒரு வாரம் கம்மியாக வரும்.
கம்மியாகவும் வரும். சரி சரி, பரவாயில்ல, வாங்கின விலை பரவாயில்ல.
இந்த வாரம் பரவாயில்லைங்க. ஆ பரவாயில்லைங்க.
சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி. அப்படியே உள்ள சந்தைக்குள்ள வந்துடலாம். அதை பத்தி அதுக்கு முன்னாடி சந்தையை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோ வந்துடலாம். இது இந்த தெரு ஈரோடு மாவட்டம், ஈரோடு டு ஈரோடுல இருந்து குன்னத்தூர் வர்ற வழியில மலை சீனாபுரம்ங்கிற ஏரியால வந்து இந்த சந்தை நடைபெற்று கொண்டிருக்கும். நாள்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில அஞ்சு மணி அளவுல ஆரம்பிச்சு சுமார் பன்னெண்டு ஒரு மணி மட்டும் மாடுகள் வரத்தை பொறுத்து சந்தை நடைபெறும். இன்னைக்கு வந்து கிடாரி கன்றுகள் நிறைய வந்திருக்கு, கூட்டமும் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. ஓகே, அப்படியே விலை நிலவரம் கேட்டலாம், ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். எல்லாமே செக்ல சேர்ற வளர்ப்பு கிடாரி ரெண்டு பல் நாலு பல் தரத்துல இருக்கு. ஒரு டெஸ்ட் மாடு வந்திருக்கும். ஆஹ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா மொத்த மாடு நிறைய கொண்டாந்துருக்கு. நல்லா நல்லா ஜம்முன்னு இருக்கு ஜெய்ஜாண்டிக்கா. சிந்தாமணி கிடாரி. சரி ஓகே, கொஞ்சம் பிஸியா பேசிட்டு இருக்காங்க. நம்ம அதனால அப்படியே அந்த கொண்டு வந்துருவோம். கடைசியா எடுத்துருவோம். இன்னைக்கு சட்டக்கண்ணே நிறைய வந்திருக்கு மாட்டேங்குது. ஒருத்தர் வாங்கிட்டு வராங்க. ஆனா அந்த கண்ணு ரெண்டு வாங்கியிருக்கா?
இல்ல இல்ல இல்ல.
பேசிட்டு இருக்கா? பேசிட்டு இருக்காங்க. அப்படியே போயிட்டு ஊசி போட்டிருக்கேன் அந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. வியாபாரம் நல்லா ரொம்ப ரொம்ப சூடு முடிச்சு போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த வாரம் வந்து சந்தை ஜம்முன்னு போயிட்டு இருக்கு.
அப்படி இங்க கேட்டுருவோம். சொக்க முடி குண்டா குண்டா. அண்ணா வணக்கம். இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படின்னா இருக்கு? ஓரளவுக்கு பரவாயில்ல. இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? பன்னெண்டு. கைவசம் எட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் என்ன ரேஞ்சுனா வரும்? அது உங்களுக்கு தானா? அதெல்லாம் என்ன ரேஞ்சுங்க? பேசிட்டு இருக்காங்க. இல்ல இல்ல பேசிட்டு பேசிட்டு நிறைய வந்திருக்கு. பேசி வியாபாரம் மும்முரமா ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு என்ன ரேட்ல இருந்து என்ன ரேட் மட்டும் வருதுங்க?
ஆனா எல்லாமே
இருபது ரூபாய் கீழே தான். சரி, அதெல்லாம் அந்த கருப்பு சட்டையெல்லாம் இருபது ரூபா வரும். சரி சரி ஓகே. வாவ், நல்ல கிரௌடு செம்மையா இருக்குது. பாருங்க, செவலா நல்லா ஜம்முன்னு இருக்கு. பார்த்துக்கிட்டு இருக்கேன். அண்ணா இதெல்லாம் எத்தனை ரூபாயில இருந்து ரேட் வரும்ண்ணா?
அண்ணா பொறுத்து நிற்கிறேன். எந்த வேணும்?
அந்தல வேணாம், அந்தல வேணாம்.
அண்ணன்
எல்லாமே இது எந்த ஏரியா கண்ணுண்ணா?
எல்லாம் துணி
துடியலூர்ல இருந்து கொண்டாந்துருக்கீங்க. ஆஹ் எத்தனை மாசம் கண்ணுல இருந்து கைவசம் இருக்கு? ஒவ்வொரு வருஷம் கண்ணு எல்லாமே ஹெச்எப் தான். கருப்பு சட்டையில சேர்றது.
எல்லாம் கரெக்டாக தானே.
என்ன ரேட்ல இருந்து வருதுங்க?
எல்லாம் முப்பது முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்கு.
முப்பது ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்.
ஆமாம்,
சரி சரி. இன்னைக்கு சந்தையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கீங்க நிலவரம்?
முப்பத்தஞ்சு நாற்பது ரூபாய்க்கு மேலே தான் விற்கலாம்.
நாற்பது ரூபாய்க்கு மேலதான். இன்னைக்கு கொஞ்சம் சூடா இருக்குது சந்தை ஓரளவுக்கு தான்.
ஒரு அளவு
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி கண்ணு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வாங்கிக்கலாம்.
நம்பர் ஏன் தர முடியுமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? சொல்லிருங்க.
எழுபத்தேழுங்க சைபர் எட்டு எழுபத்தி மூணு சைபர் நாலு அறுபத்தஞ்சு.
ஆ ம் ஆ சரிங்க. சரி ஓகேண்ணா.
சரி.
ஆ இந்த மாதிரி ஒரு வருஷமான வளர்ப்பு கிடாரிகள் வேணா அண்ணனை கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்துட்டு மொத்தத்தோட வாங்க. இதே எப்படின்னா சந்தைக்கு நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். ஜிபாஜி வச்சப்பெல்லாம் இருக்க மாட்டேங்குது இல்லை. சபல சட்டை அது நிறைய வரது இருக்கு. ரொம்ப பிஸியா பேசிட்டு இருக்கேன். கொஞ்சம் அந்த போய்
எலிசாண்டா
இது வாங்கியிருக்கீங்களா?
இன்னும் கேட்டு இருக்குதுங்க.
கேட்டிருக்கீங்க. என்ன விலை சொல்றாங்க ஐயா?
இருபத்தி மூணு ரூபா சொல்றேன், நான் பாஞ்சாயிரம் கேட்கறேன்.
பாஞ்சு ரூபாய்க்கு கேட்குறீங்க. சரி சரி சரி, ஓகே.
பதினேழு ரூபா சொல்றாரு. முடியும்.
முடியும் ஃபைனல் பதினேழு. அப்படி நான் இங்க அந்தல போய். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆ, இப்போ வந்து மூணு கன்று கொண்டாந்துருக்கீங்க.
ம்
என்ன ரேட்னா வரும்?
என்னது ஒரு பதினேழு ரூபா வருங்க. பதினேழு.
பதினேழு. அது சென்ட்ரல் இருக்கிற செவலை என்ன கிராஸுங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அது என்ன கிராஸுங்க?
இது நம்ம ஒரு காசுங்க.
ஆ, அது என்ன ரேட்னா வரும்?
இது ரேட்டு ஒரு இருபது ரூபா வருங்க.
இருபது ரூபா வரும்.
ம்
இந்த ச ஜெர்சி எல்லாங்க
இதெல்லாம் பதினேழு ரூபா வருங்க.
பதினேழு. அது பதினெட்டு வரும்.
அது ஒரு பதினெட்டு ரூபா வருங்க. ம்
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு ஒரு பத்து ஒன்று வந்துங்க.
பத்து கொண்டாந்தீங்க.
ம் ஆ போயிட்டு இருக்குங்க.
விற்பனை எப்படி போகுதுங்க?
மழை வந்து இருக்கு, நல்லா தான் போயிட்டு இருக்கு.
இந்த மாதிரி கன்றுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
பண்ணிக்கலாங்க பண்ணிக்கலாங்க.
நீங்க எந்த ஏரியால இருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் இங்கே தாங்க.
இங்க பக்கம் தான்.
ம் ஓகே.
சரி ஓகே, நம்பர் சொல்லிருங்க அப்படியே.
நீ நம்பர் தப்பு நம்பர் தப்பு.
தொண்ணூறு எண்பது ஐம்பது எழுபத்தி மூணு எண்பத்தொன்னு.
தொண்ணூறு எண்பது ஐம்பது எழுபத்தி மூணு எண்பத்தி ஒண்ணு. சரி ஓகேண்ணா. ரொம்ப
ஓகேங்க ஓகே.
சந்தையில் வளர்ப்பு கூடாது, பொடி கன்றுகள் தான் வந்து அதிகமாக இருக்கு. ஐயெல்லாம் பேச மாட்டேன். இங்க ஒரு அவரு பேசுவாரு. அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
சந்தை நிலவரம் ஸ்லோ தான் இன்னைக்கு, ரொம்ப ஸ்லோ.
ஸ்லோ தான். கூட்டம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கு.
கூட்டங்கன்னா இருக்குது, பூரா மாடே தான் இருக்குது, கண்ணுக்குட்டியும் மாடே தான் இருக்குது, ஆளே இல்லைண்ணா.
இல்ல கடாரி கன்று வளர்ப்பு கடாரி அதிகமா வருது.
வளர்ப்பு கிடையாது இன்னைக்கு அதிகம், விலை கம்மி.
சரி சரி. இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
ஆனா இன்னைக்கு ஒரு பதினஞ்சு கொண்டு வந்தா எல்லாம் பொடியத்தான் கொண்டு வந்தோம்னா ஒரு ஏழு எட்டு இருக்குதுண்ணா.
பதினஞ்சு. எல்லாம் பொடி கன்றுகளாவே இருக்க மாட்டிருக்கு. ஏழு எட்டு உருப்படி இருக்கு.
ஆ ஒரு அஞ்சு எதுண்ணா?
சரி, அந்த செவலை சட்டை உங்களுதா?
ஆமாண்ணா, நம்மளதாண்ணா நம்மளதாண்ணா.
அந்த கொம்போடு இருக்கிறது அது என்ன ரேட்னா வரும்?
அது இருபத்தி அஞ்சு ரூபா வருண்ணா.
இருபத்தி அஞ்சு.
ஒரு இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு ரூபா கொடுத்துடலாம்.
இருபத்தி மூணு.
இருக்குதுண்ணா இருக்குதுண்ணா. ஆ இன்னைக்கு ரொம்ப ச மாட்டுக்கு ரெண்டாயிரம் கம்மி, மாட்டுக்கு ரெண்டாயிரம் கம்மி விலை.
மாட்டுக்கு ரெண்டாயிரம் கம்மியா போகுது. சரி, எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருதுங்க ரேட்டு?
அண்ணா சாட்டிகள் இன்னைக்கு பதினஞ்சு ரூபாயிலிருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் இருக்குது.
பதினஞ்சு டு நாற்பது. டெஸ்ட் மாடு ஏதாச்சும் இருக்குங்களா?
ஆ டெஸ்ட் இல்லைண்ணா, டெஸ்ட் எல்லாம் இது இல்லை.
டெஸ்ட் எதுவும் இல்லை. சரி ஓகே. இந்த மாதிரி கண்ட்ரோல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான் பண்ணிக்கலாம்ண்ணா.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பதிமூணு எழுபது ஐம்பத்தெட்டு.
சரி ஓகே.
சரி.
எல்லாமே ஒரு பாஞ்சு ரூபா ரேஞ்சு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த மாடல்லாம் நல்லா பெரிய சைஸ் மாடு.
என்ன ரேட் வருதுன்னு கேட்போம். அண்ணா அங்கே பேசிட்டு இருக்காங்க. வேற பால் பால் முடி கூட. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து நிலவரமெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு சந்தையில?
அண்ணா இன்னைக்கு ஓரளவுக்கு விற்கிதுங்கண்ணா.
ஓரளவுக்கு விற்கிது. எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
ஆ நல்லா அண்ணா நான் பத்து கொண்டு வந்தோங்கண்ணா, ஆறு கொடுத்துட்டுங்க, நாலு நிற்குதுங்க.
ஆ
அந்த பெருசோட நாலு நிற்குது.
இன்னும் நாலு. இந்த பெரிய சைஸ் கடை என்ன ரேட் வருங்க?
ரெண்டு பல்லுங்கண்ணா.
ரெண்டு பல்லு
ஆமாங்க, நாற்பத்தி ரெண்டாயிரம் சொன்னுங்க.
நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க, இப்போ முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா. ஆயிரம் ரூபா கமிஷன் கேட்டு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இது என்ன டெஸ்ட்டுங்களா இல்ல விரதல் தான்?
டெஸ்ட் இல்லைங்கண்ணா, விரதல் தாங்கண்ணா. இன்னைக்கு போனால் ஊசிக்கு வந்துடுங்க, இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம்.
இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம். சரி, இந்த பொடிக்கணும்னா பால் கண்டு?
ஆ ஆ பால் கண்ணுங்க. இது ஆறு மாதத்து கண்ணுங்க.
ம்
இது பார்த்தீங்கன்னா நான் பதிமூணு ரூபா சொல்கிறேங்க.
ம்
இது எட்டு ரூபா ஒம்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
எட்டு ரூபா ஒன்பது ரூபாய்க்கு. நீங்க என்ன ரேட்டா கொடுப்பீங்க?
ஓ பதினோரு ரூபாய்னு கொடுப்போங்கண்ணா, கொடுத்துடலாங்க.
பதினொன்னு கொடுக்கலாம். இந்த செவலை என்னங்க?
செவலை இன்னும் பல்லு போடலிங்க.
ம்
இது இருபத்தொரு ரூபா சொல்கிறேங்க.
ஆ
பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க. ஒரு பதினேழு ரூபாய்னா கொடுத்துருவோங்கண்ணா, கொடுத்துடலாங்கண்ணா.
பதினேழுனா கொடுக்கலாம்.
அண்ணா வந்துடுச்சுங்கண்ணா.
சரி, அதே அதே மாதிரி அந்த கருப்பு?
அண்ணா ஆ வந்துச்சுண்ணா. இந்த கருப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபா சொல்கிறேங்கண்ணா.
சரிங்க.
இது பாஞ்சு ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க.
ஆ பதினேழுனா கொடுக்கலாம்.
ஒரு பதினேழுனா இதையும் கொடுத்துருவோங்கண்ணா.
சரி, ஓகே.
கொடுத்துடலாங்கண்ணா, கொடுத்துடலாம்.
இந்த மாதிரி கன்றுகள் வேணா இங்கே சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா?
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாங்கண்ணா.
சரி, ஓகேண்ணா.
ஓகே, நன்றிண்ணா.
இதெல்லாமே புளியம்பட்டியிலிருந்து கொண்டாந்து பார்க்கறதுக்கு எல்லாமே செம்முன்னு இருக்கு. பூரா கருப்பு சட்டை, செவல சட்டையும், லாஸ்ட்ல செவல சட்டையும் இருக்கு. ஒரு ஆறு மாசம் எட்டு மாசம் கண்ணு இருந்தே கொண்டாந்து. இல்ல ரெண்டு பல் தரத்துல இருக்கு. அண்ணா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
இன்னைக்கு வந்து நிலவரம் எப்படி போகுதுங்க?
எங்கண்ணா ஒன்றும் வியாபாரம் சரியில்லையண்ணா.
வியாபாரம் அந்த அளவுக்கு இல்ல.
ஆமாங்க, மழை எல்லாம் கொஞ்சம் கம்மி.
கண்ணுக்குட்டி நிறைய வரது.
ஆ
சரி, அந்த செவல சட்டை என்ன ரேட்னா வரும்?
அண்ணா அது நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னேன், முப்பத்தெட்டு கேட்குறாங்க.
ஆ நல்லா பெரிய சைஸ் கிடாரி.
பெரிய சைஸ். ஆமாங்க, நாலு பல்லுங்க.
பல்லுங்க நாலு பல்லு.
ஆ இருது.
விரதலுங்களா? சரி, ஓகே. இன்னைக்கு எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருதுண்ணா?
எங்கண்ணா ஒரு பத்தாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு நாற்பது ரூபாய்க்கு வந்து வித்துக்குதுங்க.
ஆ பத்துல இருந்து நாற்பதுக்குள்ள இருக்கு.
ஆ
சரி, ஓகே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
மூணு ஒன்பது நானூற்றி எழுபத்தேழு சைபர் நூற்றி எழுபத்தெட்டு.
ம் சரி, ஓகே.
உங்களுக்கு என்ன டிவி?
தமிழ்சிங்கம்.
தமிழ்.
இதே மாதிரி பேச்சுவார்த்தை நடந்துச்சு. கண்ணுக்குட்டி நல்லா இருக்கு. ஐயா என்ன விலை வருங்க?
என்னங்களா கேளுங்க, ஒரு முப்பது ரூபாய் கொடுத்துங்க.
ஆ முப்பது ரூபாய் கொடுத்தாலும். இந்த கண்ணைய
இது தனியாக வாங்கலாம், தனியாக பத்து ரூபாய் கொடுத்துருங்க.
வீடியோ வீடியோ எடுத்துட்டு இருக்கிறோம். வீடியோ எடுத்துட்டு இருக்கிறோம்.
அது
இருங்க, மைக்கு தான் பயப்படாதீங்க. அந்த கண்ணு என்ன ரேட் வருங்க? செவலை
அது வந்து கொடுக்குற ரேட்டுங்க.
ம்
கொடுக்குற ரேட்டு ஒரு பதினெட்டு ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
பதினெட்டுனா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
நீங்க என்ன வளர்த்தி கொண்டாடுறீங்களா இல்ல வியாபாரியா?
ஆ வியாபாரி.
வியாபாரி. இந்த மாதிரி கண்ட்ரோல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
என்னங்க?
ஃபோன் நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
சரிங்க.
ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
ஆ இருக்கு. தொண்ணூற்றி ஏழுங்க பதினஞ்சு பத்தொம்போது எழுபத்தி நாலு முப்பத்தொம்போது.
முப்பத்தொன்பது. பேருங்க?
சின்னசாமி,
எந்த ஊருங்க? ஊரு ஊரு.
ஊத்துக்குளி பாப்பாளையம்.
சரி, ஓகே. ஃபோன் வேற மும்முரமா வந்துருச்சு அவருக்கு.
ஆ.
தம்பி வணக்கம். இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
இன்னைக்கு பதினேழுண்ணா.
பதினேழு. எங்க இருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
பொள்ளாச்சிண்ணா.
பொள்ளாச்சி.
ஆமாண்ணா.
ஆஹ் போன வாரம் வந்திருந்தீங்க.
ஆமாண்ணா.
எப்படி கான்டாக்ட் எல்லாம் வருதா?
வருதுங்கண்ணா, வருதுங்க.
வருது. சரி, ஓகே. இன்னைக்கு எல்லாமே இது எத்தனை மாசம் கண்ணு இருக்கும்?
எல்லாம் ஒரு பத்து மாசம் பன்னெண்டு மாசத்துக்குள்ள இருக்குண்ணா.
பத்து மாசத்துக்குள்ள இருக்கு.
பத்து மாசத்துக்குள்ள இருக்குண்ணா.
என்ன ரேட்டுமா வருது?
எல்லாம் இருபது ரூபா அனுசரிச்சு வருண்ணா.
இருபது ரூபா ஆவரேஜா?
ஆமாண்ணா.
இப்போ தனியா வாங்குற மாதிரி இருந்தா?
அதோட ரெண்டு ரூபா ஒரு ரூபா கம்மி வருண்ணா, அவ்வளோதாண்ணா.
சரி சரி. அந்த லாஸ்ட்ல இருக்கிற கண்ணு மட்டும் என்ன ரேட்டுமா வரும்?
இதுங்களா?
ஆ
இது பதினேழரை சொல்லுது.
பதினேழு. ஏய், எத்தனை மாசம் கண்ணு இருக்கு?
டேய், அது பத்து மாசம் கண்ணுண்ணா.
டேய் கீழே இருக்கு. பத்து மாச கண்ணு. பதி பதினேழு சொல்றாங்க.
ஆமாண்ணா.
அதே மாதிரி அந்த பெருசு உங்களுக்கு தானா?
ஆமாண்ணா, நம்மளே தாண்ணா.
அதே தான் ரெண்டு பேர் தரத்துல இருக்கா?
ஆமாண்ணா.
அது என்ன ரேட் வருது?
அது இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே வருண்ணா.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேல வரும்.
ஆமாண்ணா.
சரி, ஓகே. இந்த மாதிரி கண்ட்ரோல் ரேட் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாண்ணா,
அப்படியே உங்க நம்பர் இது தர முடியுமா?
தந்துக்கலாண்ணா. அறுபத்தி மூணு எண்பத்தஞ்சு எழுவத்தொன்னு எழுபத்தி நாலு தொண்ணூத்தி மூணுண்ணா.
பேரு?
ரோஹித்ண்ணா.
ரோஹித். இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
தாராபுரம் குண்டடம் போவோண்ணா. அப்புறம் காரிமங்கலம், அப்புறம் இங்கே சீனாபுரம் வந்தா பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி, சீனாபுரம், பொள்ளாச்சி. சரி, ஓகே.
ஓகே.
பொடிக்கட்டுகள் வந்து இன்னைக்கு நிறையாவே இருக்கு. என்ன வச்சிருக்கீங்க? என்ன ரேட்டுக்கு ஸ்டார்டிங் வருங்கிறது கேட்போம். ரொம்ப பால் கண்ணெல்லாம் இருக்க மாட்டிருக்கு. கண்ணு போடாத கண்ணு. இருங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து நிலவரம் எப்படி போகுதுங்க?
அண்ணா இன்னைக்கு கொஞ்சம் சம்பளம் தாண்ணா.
சம்பல் தான்.
ஆமாண்ணா.
ஆனா கண்ணுக்குட்டியோட நிறைய வந்திருக்க மாட்டிருக்கு.
ஆமாண்ணா, வரத்து கொஞ்சம் ஜாஸ்திண்ணா.
சரி சரி. இன்னைக்கு எத்தனை ரூபாயில இருந்து உங்க கையில இருக்கு?
அண்ணா நம்மளுக்கு இன்னைக்கு அஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குதுண்ணா.
ஐயாயிரம் ரூபாயில இருந்தா? என்னையா சொல்றீங்க?
ஐயாயிரம் ரூபாயிலேருந்து.
ஐ ஆமாண்ணா.
எது இந்த பொடிக்கண்ணா? பொடிக்கண்ணா ஐயாயிரம் ரூபாய் இருக்கு.
ஐயாயிரம் ரூபாலேருந்து இது இருபதாயிரம் வரல இருக்குதுண்ணா.
ஐயாயிரம் டு இருபதாயிரம் ரூபா பொடிக்கன்றுகள்.
ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா இருக்கு
இது எத்தனை மாசம் இருக்குங்க?
அண்ணா. இது ஒரு வருஷம் இருக்கும்ண்ணா.
ஒரு வருஷமான கண்ணு.
ஆமாங்கண்ணா.
இதெல்லாங்க
அண்ணா இதெல்லாம் ஒரு மூணு மாதம் நாலு மாதங்கண்ணா.
மூணு மாசம் நாலு மாசம். இதெல்லாம் பெரிய சைஸா வருங்களா இல்ல சைஸ் மாடு தானா?
ஆமாங்கண்ணா. என்ன ஒரு தரமாக தான் வரும்ண்ணா.
பெருசா வருமா இல்ல சைஸ் மாடா? அதாவது நார்மல் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி வரும்.
ஆமாம், நார்மலாக சின்ன மா சின்ன பண்ணையத்துக்கு சின்ன மாடுண்ணா.
சின்ன பண்ணை இருக்கு, வீட்டுக்கு வளர்த்திக்கலாம்.
ஆமாண்ணா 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 ஆமாண்ணா.
சரி, அந்த சட்டக்கன்று ஒண்ணு வச்சிருக்கீங்களா? இது என்ன ரேட் வரும்?
அண்ணா அது ஒரு பத்து ரூபா வரும்ண்ணா.
பத்து ரூபா.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
பத்து ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. அஞ்சு ரூபாயில இருந்தே நீங்க ஸ்டார்டிங் வரும்னு இருக்காங்க.
ஆமாண்ணா.
சரி, ஓகே. இந்த மாதிரி கன்று வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாண்ணா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
அது தொண்ணூத்தொம்பது தொண்ணூற்றி நாலு எண்பத்தொம்போது இருபத்தேழு அறுபத்தி நாலுண்ணா.
அஞ்சு ரூபாயில இருந்து நீங்க ஸ்டார்டிங்களா?
ஆமாம் ஆமாண்ணா.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.
இந்த பொடிக்கன்றுகளும் நிறைய வச்சிருக்காங்க. எல்லாமே சேவலை பாக்குற ஜெர்சியில சேர்றதுங்க. ஜெர்சி கிராஸ் பிரீடு பன்னெண்டு ரூபா சொல்றாங்க. அந்த பெரிய கன்று பெரிய பிடிச்சிட்டு அந்த கன்று பன்னெண்டு ரூபா அப்படின்னு சொல்றாங்க. பெரிய கிராஸா? அது இருங்க இருங்க அண்ணா, ஒரே நிமிஷம் மைக்கை மட்டும் மாட்டி. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இவ்வளவு வேலை முடிஞ்சிருச்சு.
இரு.
இருங்க, அவரு பணம் எண்ணிட்டு இருக்காரு.
நான் மதியமான கூப்பிடுங்க பேசுறேன்.
மதியானம் தான் கூப்பிடணுமா? இன்னைக்கு கொஞ்சம் தான் கொண்டாடலையா?
இங்க இருந்தா குஞ்சு போடாது.
ஒரு கொஞ்சம் தான் கொண்டாந்தீங்களா? அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
அண்ணா இன்னைக்கு கொஞ்சம் அதை சோம்பல தானே
சோம்பல் தான். இன்னைக்கு எத்தனை ரூபாயில இருந்து உங்க கைவசம் ஸ்டார்டிங் இருக்குங்க?
காய் வயசு ஸ்டார்டிங் ஒரு பன்னெண்டுல இருந்து இருக்குதுண்ணா.
பன்னெண்டு ரூபாயில இருந்து.
ஆ
எல்லாம் பொடிக்கன்றுகள்லாம் நிறைய இருக்க மாட்டிருக்குங்க.
ஆமா, பொடிக்கான இருக்குது பாரு.
இது என்ன கிரு கிராஸ் ஆனா?
ஆ
இது என்ன ரேட் வருங்க?
அது ஒரு பதிமூணு ரூபா வரண்ணா.
பதிமூணு.
ம் இது என்ன ஒரு ஏழு மாசம் கண்ணு இருக்கு.
எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க? ஏழு மாசமான கண்ணு, பதிமூணு ரூபா ரேட் சொல்றாங்க. பேசின அனுசரிச்சு தருவீங்க.
ஆ
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க இந்த கிரு கிராஸ்?
ஃபைனல் ஒரு ப ஒரு பதினொன்றரை.
பதினொன்றரை.
ஆ ஆனால் பன்னெண்டு ரூபா சொல்லுது.
சரி, ஓகே. அந்த ஜெர்சினா?
ஏன்னா ஜெரிச்சு ஒரு பதினோரு ரூபா சொல்லுது.
இந்த ஜெர்சி பதினொன்னு சொல்றீங்க. பேசுனா அதை அனுசரிக்கலாம்.
ஆ அதுவும் சரி தரேன்.
ஓகே. இந்த மாதிரி கன்று வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா இல்ல சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம் வாங்க.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரி, ஓகேண்ணா.
ஆ.